Welcome friends. வெளிநாட்டில் வேலை பார்க்குற கணவர் தன்னோட மனைவியை ஆசை ஆசையாக பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்திருக்காரு. அப்படி தன்னோட மனைவி குழந்தைகளை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலான்னு வந்த நபர் வீட்டுக்கு வந்து ரெண்டாவது நாளே கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன? சொந்த ஊருக்கு தன்னோட மனைவியை பார்க்க வந்த அவருக்கு ரெண்டாவது நாளே இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தில் மதுரவாடா அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்தவர் முரளி. இவருக்கு 43 வயதாகுது. முரளியோட குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு ஏழ்மையான குடும்பம் தான். முரளிக்கு ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி அப்படிங்கிறதுனால தன்னோட குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன வயசுல இருந்தே நல்லா படிக்க ஆரம்பிச்சிருக்காரு முரளி. இப்படி கூட்டு குடும்பமாக இருந்த முரளியோட குடும்பத்தில் முரளிக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. அவர் கஷ்டப்பட்டு படித்ததுக்கு பலனா வெளிநாட்டில் அவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவில் எரிட்ரியா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர் வேலை கிடைச்சிருக்கு. இதனால முரளியோட ஃபேமிலிக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. இதுக்கப்புறம் முரளி அவங்க குடும்பத்தை மேலே கொண்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா, கூட பிறந்த அண்ணன் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இதே சந்தோஷத்தோட முரளியை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வழி அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போன முரளி நல்லபடியாக வேலை பார்த்து சம்பாரிச்சு வீட்டுக்கு அனுப்பிட்டு இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் முரளியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. 2014வது வருடம் விசாகப்பட்டினத்திலே இருக்க ரிக்ஷா காலனி அப்படிங்கிற ஏரியாவை சேர்ந்த மிருதுலா அப்படிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சம் ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கு. கல்யாணம் ஆகும்போதே முரளிக்கும் மிருதுலாக்கும் 13 வருஷம் டிஃப்ரெண்ட் இருந்திருக்கு. இதனால மிருதுலாக்கும் முரளிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரவே இல்லை. இது மிருதுலாக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நெருடலாவே இருந்திருக்கு. முரளிக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தன்னோட மனைவியான மிருதுலாவை கூட்டிக்கிட்டு சவுத் ஆப்பிரிக்காக்கே போயிடுறாங்க. அங்கேயே ஒரு வீடு எடுத்து தங்கி வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. அப்படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் மிருதுலா முரளி குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வர ஆரம்பிக்குது. முரளி ப்ரொஃபசர் வேலைக்கு ரொம்ப சின்சியரா போயிட்டு இருந்திருக்காரு. இதனால தன்னோட மனைவியான மிருதுலாவை அவர் கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது ஒரு கோபம் மிருதுலாவுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதனாலேயே வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் அடிக்கடி வந்துகிட்டே இருந்திருக்கு. மனைவிக்கு உடம்பு சரியில்லைனா கூட அதை கூட கண்டுக்காம சின்சியரா ஒர்க்குக்கு போயிட்டு வந்திருக்காரு முரளி. இது மிருதுலாவுக்கு சுத்தமா பிடிக்கல. தன்னோட கணவர் தன்னை கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கோபம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் மிருதுலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு மேலே என்னால் இங்கே வாழ முடியாது, நம்ம சொந்த ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிருதுலா சொல்லியிருக்காங்க. ஆனால் முரளிக்கு வேலை சவுத் ஆப்பிரிக்கால தான். அதனால முரளி எவ்வளவோ தன்னோட மனைவி கிட்ட எடுத்து சொல்றாங்க. இருந்தாலும் மிருதுலா எதையுமே காதுல வாங்கிக்கவே இல்லை. என்னால் இங்கே வாழ முடியாது, சொந்த ஊருக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்புடியா சொல்லிடுறாங்க.
இதனால வேற வழி இல்லாம முரளி தன்னோட மனைவியை கூட்டிக்கிட்டு 2019 விசாகப்பட்டினம் வந்திருக்காங்க. விசாகப்பட்டினத்துல மதுரவாடா அப்படிங்கிற இடத்துல தான் முரளியோட அம்மா வீடு இருக்கு. அங்க இருக்கும்படி மிருதுளா கிட்ட சொல்லியிருக்காரு முரளி. ஆனா மிருதுளா இதுக்கு ஒத்துக்கவே இல்லை. இல்ல என்னால கூட்டு குடும்பத்துலலாம் இருக்க முடியாது, என்னை தனியா ஒரு வீடு பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால முரளி விசாகப்பட்டினம் மதுரவாடாக்கு பக்கத்துல இருக்க ரிக்ஷா காலனி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் அப்பார்ட்மெண்ட்ல குடி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் முரளி கொஞ்ச நாள் தன்னோட மனைவியோடய இருக்காங்க. அதுக்கப்புறம் வேலைக்காக திரும்பவும் அவர் சவுத் ஆப்பிரிக்கா போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதனால திரும்பவும் அவர் சவுத் ஆப்பிரிக்கா கிளம்பி போயிடுறாங்க. அப்படி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போன முரளி வருஷத்துக்கு 2 மாசம் மட்டும்தான் அவருக்கு லீவு கிடைக்கும். அந்த லீவுல மட்டும் தன்னோட மனைவி குழந்தைகளை பார்த்துட்டு திரும்பவும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கிளம்பி போயிடுவாரு. இதுதான் அவரோட வழக்கமா இருந்திருக்கு. அப்படிதான் 2022 ஜூலை 9ஆம் தேதி விடுமுறைக்காக தன்னோட மனைவி குழந்தைகளை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு முரளி. அப்படி வந்த முரளி திடீர்னு ஜூலை 12ஆம் தேதி காணாம போயிடுறாங்க. ஜூலை 9ஆம் தேதி தன்னோட மனைவி குழந்தைகள்லாம் பார்த்துட்டு 12ஆம் தேதி தன்னோட அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு 5 லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு முரளி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் முரளி எங்க போனாரு அப்படிங்கிறதே தெரியல. முரளி ஜூலை 12ஆம் தேதி அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி போயிருக்காரு. மிருதுளாவோட அத்தை தன்னோட வீட்டுக்கு முரளி வரலன்னு சொன்னோன்னே மிருதுளா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஆனா முரளியோட அம்மா தன்னோட மகன் இன்னும் தன்னை பார்க்க வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மிருதுளாக்கு கால் பண்ணியிருக்காங்க. அப்ப மிருதுளா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க வீட்டுக்கு வரதுக்காக தான் அவர் கிளம்பி வந்தாரு. என்னோட ஹஸ்பண்ட் ஜூலை 12ஆம் தேதி உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்ப முரளி எங்க போனாருன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. மிருதுளா எங்கெங்கேயோ தேடி பார்க்கறாங்க. அதே மாதிரி முரளியோட ஃபேமிலி மெம்பர்ஸும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எங்க தேடியும் முரளி கிடைக்கல. உடனடியா மதுரவாடால இருக்க PM பாலம் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்ட போலீஸ் முதற்கட்டமா மிருதுளாவை விசாரணை பண்றாங்க. மிருதுளா கிட்ட கடைசியா உங்க ஹஸ்பண்டை எப்ப பாத்தீங்க, கடைசியா அவர் எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப மிருதுளா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரியா ஜூலை 12ஆம் தேதி என்னோட கணவர் தன்னோட அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாங்க. கையில 5 லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு தான் போனாங்க. நான் தான் என்னோட ஸ்கூட்டியில அவரை கூட்டிட்டு போய் கும்மாடி அப்படிங்கிற ஒரு இடத்துல இறக்கி விட்டேன். அந்த இடத்துல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மிருதுளா போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த விசாரணை இப்படியே போயிட்டு இருக்க மறுபுறம் போலீஸ் முரளியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயுமே விசாரணை பண்றாங்க. முரளியோட அண்ணன், அவங்க அம்மா, தம்பி. அப்படி விசாரணை பண்ணும்போது முரளியோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட பையன் ரொம்ப நல்ல பையன், ரொம்ப தங்கமானவன், அவன் எந்தவித தப்புக்குமே போக மாட்டான். எனக்கு என்னோட மருமகளான மிருதுளா மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அப்படியே போலீஸ் முரளியோட அண்ணன் கிட்ட விசாரணை பண்றாங்க. அவரும் மிருதுளா மேலதான் சந்தேகமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி குடும்பத்துல இருக்க எல்லாருமே மிருதுளா மேலதான் சந்தேகமா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட போலீஸ்க்கும் மிருதுளா மேலதான் சந்தேகமா இருந்திருக்கு. இருந்தாலும் 5 லட்ச ரூபாய் பணத்தோட முரளி போயிருக்காங்க.
ஒருவேளை அவங்க நண்பர்கள் பணத்துக்காக திருடிக்கிட்டு முரளி ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை பண்ணாங்க. அப்படி விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது முரளியோட ஃபேமிலி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. மிருதுளாவுக்கு 17 வயசான ஹரிசங்கர் வர்மா அப்படிங்கிற ஒரு பையன் கூட பழக்கம் இருக்கு. அடிக்கடி மிருதுளா தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு அந்த பையன் வந்துட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முரளியோட அண்ணன் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ்க்கு மிருதுளா மேலதான் மொத்த சந்தேகமும் வந்திருக்கு. இதனால மிருதுளாவை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் விசாரணை பண்றாங்க. கூடவே மிருதுளா பழகிட்டு இருந்த அந்த 17 வயசு பையனையும் தேடி கண்டுபிடிச்சு கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்ப இவங்க 2 பேர்த்தையும் உட்கார வச்சு விசாரணை பண்றாங்க. அப்ப கூட மிருதுளா எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. ஆனா போலீஸ் ஹரிசங்கர் வர்மா கிட்ட கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. அதுல உடஞ்சு போன ஹரிசங்கர் என்ன சொல்றான் அப்படின்னா, முரளியை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டான். ஆனா இந்த கொலையை நான் மட்டும் பண்ணல, என் கூட சேர்ந்து முரளியோட ஒய்ஃபான மிருதுளாவும் தான் கொலை பண்ணாங்க. நாங்க 2 பேரும் சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கான். இதை கேட்ட போலீஸே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எதுக்காக கொலை பண்ணீங்கன்னு சொல்லி கேட்கும்போது தான் மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கான் ஹரிசங்கர். போலீஸ்கிட்ட ஹரிசங்கர் என்ன கன்ஃபஸ் பண்ணா அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். 2019 தான் சவுத் ஆப்பிரிக்கால இருந்து விசாகப்பட்டினம் வந்திருக்காங்க முரளியும் மிருதுளாவும். அப்படி வந்ததுக்கப்புறம் முரளி மிருதுளாவை தன்னோட அம்மா வீட்லயே தங்கும்படி சொல்லியிருக்காங்க. ஆனா மிருதுளா அதுக்கு ஒத்துக்கல. நான் தனியா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனாலதான் முரளி மதுரவாடாக்கு பக்கத்திலேயே இருக்க ரிக்ஷா காலனி அப்படிங்கிற ஒரு ஊர்ல அவங்கள தங்க வச்சிருக்காரு. அங்க இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல மிருதுளா தன்னோட மகனோட குடியேறி இருக்காங்க. இதுக்கப்புறம் முரளி லீவு கிடைக்கும் போதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை தன்னோட மனைவி குழந்தைகளை வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. அப்படி முரளி வந்து பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. திரும்பவும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு முரளி போனதுக்கு அப்புறம் அவங்க தனிமையில இருந்திருக்காங்க. இதனால செல்போன்ல இன்ஸ்டாகிராம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல தான் ஹரிசங்கர் அப்படிங்கிற ஒருத்தரோட நட்பு கிடைக்குது. இந்த ஹரிசங்கர் யார் அப்படின்னா, சின்ன வயசுல மிருதுளா கிட்ட டியூஷன் படிச்ச ஒரு சின்ன பையன். அந்த பையன் தான் இன்ஸ்டாகிராம்ல மிருதுளா கூட பழக ஆரம்பிக்கிறான். மிருதுளாக்கும் கணவரை பிரிஞ்சு தனியா இருக்கிறதுனால அந்த பையன் கூட நட்பு வச்சுக்கிறாங்க. 2 பேரும் இன்ஸ்டாகிராம்லயே பேசுறாங்க. அதுக்கப்புறம் நேர்ல மீட் பண்றாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் நட்பா பழகியிருக்காங்க. ஆரம்பத்துல நட்பா இருந்தாலும் நாள் போக்குல இது கள்ள காதலா மாற ஆரம்பிக்குது. 2 பேருமே தப்பான கண்ணோட்டத்துல பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. ரிக்ஷா காலனிக்கு பக்கத்துல இருக்க சாய்ராம் காலனில தான் ஹரிசங்கர் இருக்கான். அங்கிருந்து அடிக்கடி ரிக்ஷா காலனில இருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான். இதை முரளியோட அண்ணனும் பார்த்திருக்காரு. அப்படி ரிக்ஷா காலனில இருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்த ஹரிசங்கர் மிருதுளா கூட உல்லாசமா இருந்திருக்கான். இப்படியே இவங்களோட ரகசிய உறவு தொடர்ந்து போயிட்டே இருக்கு. இது எதுவுமே சவுத் ஆப்பிரிக்கால இருக்க முரளிக்கு தெரியாது. ஆனா ஹரிசங்கர் அடிக்கடி மிருதுளா தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரதை முரளியோட அண்ணன் பார்த்திருக்காங்க. உடனடியா முரளிக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி 17 வயசான ஒரு பையன் அடிக்கடி உங்க வீட்டுக்கு வந்துட்டு போறான், உன் மனைவியை கண்டிச்சு வைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட முரளி பயங்கர ஷாக் ஆயிருக்காரு. உடனடியா முரளி மிருதுளாக்கு ஃபோன் பண்றாங்க. அதை பத்தி கேட்கும்போது மிருதுளா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் அடிக்கடி தன்னோட மகனை பாக்குறதுக்காக தான் வீட்டுக்கு வரான், நம்மளோட பையன் கூட விளையாடுறதுக்காக தான் வீட்டுக்கு வரான், இதை எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதேதோ சொல்றாங்க. இருந்தாலும் முரளி இனிமேல் அவன் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க.
தன்னோட மனைவியை கண்டிக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால மிருதுளாக்கு முரளி மேல பயங்கர கோபம் வருது. அந்த மாதிரி டைம்ல தான் ஜூலை 9ஆம் தேதி முரளிக்கு லீவ் விட்டுருக்காங்க. இதனால தன்னோட மனைவி குழந்தைகளை பார்க்கலாம்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கால இருந்து கிளம்பி விசாகப்பட்டினம் வந்திருக்காங்க. அப்படி முரளி வராருன்னு சொன்னோன்னே இவங்க 2 பேரும் ஒரு பிளான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி முரளி வந்துட்டாருன்னா நம்ம 2 பேரும் பார்த்துக்க முடியாது, பேசிக்க முடியாது, நம்ம 2 பேரும் உல்லாசமா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முரளியை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிருதுளா சொல்லியிருக்காங்க. உன்னை பார்க்காம என்னால் இருக்கவே முடியாது. இப்போ என்னோட கணவர் வந்தாருன்னா திரும்ப போகிறதுக்கு 2 மாதம் ஆகும். அது வரைக்கும் உன்னை பார்க்காம இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால 2 பேரும் சேர்ந்து முரளியை கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. அதன்படி தான் ஜூலை 10ஆம் தேதி நைட்டு அசந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு முரளி. அப்ப மிருதுளா தன்னோட கள்ள காதலனான ஹரிசங்கருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்ப 2:30 மணி வாக்குல ஹரிசங்கர் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கான். அதுக்கப்புறம் மிருதுளாவோட வீட்டுக்குள்ள போய் யாருக்கும் தெரியாத மாதிரி ஒளிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் மிருதுளா ப்ரெஷர் குக்கரை கையில எடுத்துக்கிறாங்க. ஹரிசங்கருக்கு தோசை கல்லை கையில கொடுத்துருக்காங்க. இவங்க 2 பேரும் தூங்கிட்டு இருக்க முரளி கிட்ட போய் திரும்ப திரும்ப தலையிலேயே அடிச்சிருக்காங்க. மிருதுளா ப்ரெஷர் குக்கரை வச்சு தலையிலேயே அடிச்சிருக்காங்க. கூடவே ஹரிசங்கர் அந்த தோசை கல்லை வச்சு தலையிலேயே அடிச்சிருக்கான். இதுல முரளி சரிஞ்சு விழறாரு. அதே இடத்துல துடிதுடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காரு. அதுக்கப்புறமும் 2 பேத்துக்கும் வெறி அடங்காம அவரோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்காங்க. முரளியோட தலையில திரும்ப திரும்ப அடிச்சதுனால ரத்தம் செதறி இருக்கு. இதுக்கப்புறம் அவர் இறந்து போயிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பெட்ஷீட்ல அவர் அப்படியே சுருட்டி அதுக்கப்புறம் அதிகாலையில அவரோட உடலை எடுத்துக்கிட்டு 2 வீலர்ல பக்கத்துல இருக்க ஒரு பிரிட்ஜுக்கு கீழே போய் வீசியிருக்காங்க. அதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு ஒருவேளை துர்நாற்றம் வந்துருச்சுன்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த முட்புதர்ல போய் பெட்ரோலை ஊற்றி உடலை எரிச்சிருக்காங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹரிசங்கர் போலீஸ்கிட்ட மொத்த உண்மையும் சொல்லியிருக்கான். இதை கேட்ட போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறம் 2 பேர்த்தையும் உடனடியாக கைது பண்றாங்க. உடனடியாக போலீஸ் இவங்க சொன்ன இடத்துல போய் பாக்குறாங்க. அங்க ஒரு முட்புதர்ல அழுகிய நிலையில ஒரு சடலம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் முரளியோட ஃபேமிலி மெம்பர்ஸை கூப்பிட்டு இறந்து கிடக்கிறது முரளி தானா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ண சொல்றாங்க. சடலம் எரிஞ்சு போயிருக்கிறதுனால கையில கட்டியிருக்க வாட்ச், அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சு இது முரளி தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்றாங்க. தன்னோட கணவர் வந்துட்டாருன்னா நம்மளோட உறவை கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக 2 பேரும் சேர்ந்து முரளியை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.